பெருமாளுக்குரிய இந்த நூற்றி எட்டு போற்றியை சனிக்கிழமைகளில் சொல்லிவர பெருமாளின் அருட்கடாட்சம் நம் குடும்பத்தை வந்து சேரும். ஸ்ரீ நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நரசிங்கப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அற்புத நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைகுண்டநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ த்ரிவிக்ரமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லோகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவண் புருஷோத்தமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ குடமாடு கூத்தன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமி திருவடிகளே சரணம். ஸ்ரீ பாலசயன கோலம் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தேவாதிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நீலமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தலசயனப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருசாரநாதப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ உப்ளியப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வையம் காத்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கஜேந்திரவரத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வல்வில் ராமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சாரங்கபாணி திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோலவில்லிராமர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நித்ய கல்யாண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஹரசாப விமோசன பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அப்பக்குடத்தான் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அன்பில் சுந்தரராஜ பெருமாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ புண்டரீகாட்சன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ புருஷோத்தமன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரங்கநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஜயராகவ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நீர்வண்ணப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விளக்கொளி பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அழகிய சிங்கப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதிவராகப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நிலதுண்ட பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பாண்டவதூத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பவளவண்ணப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பரமபதநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கருணாகரப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பார்த்தசாரதி திருவடிகளே சரணம். ஸ்ரீ பேரருளாளன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பரிமள ரங்கநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அழகிய மணவாளர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருநறையூர் நம்பி திருவடிகளே சரணம். ஸ்ரீ நாவாய் முகுந்தன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ உய்யவந்த பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நீலமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நான்மதிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திரிவிக்ரம நாராயணர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தாமரை கண்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ செங்கண்மால் ரங்கநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தாமரையாள் கேள்வன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தேவநாத பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ காட்கரையப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ லட்சுமண பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ இமயவரப்பர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ மாயப்பிரான் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருக்குறளப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பாம்பனையப்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அனந்த பத்மநாபர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதிகேசவப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அழகிய நம்பியார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தோத்தாத்ரிநாதன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைகுண்டநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஜயாசனர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பூமிபாலகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதிநாதன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ மகர நெடுங்குழைக்கதநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வேங்கடவாணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ தெய்வநாயகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ அரவிந்தலோசனர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நின்ற நாராயணப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வடபத்ரசாயி திருவடிகளே சரணம். ஸ்ரீ கூடலழகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கள்ளழகர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ காளமேகப் பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சௌமிய நாராயணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆதிஜெகநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சத்யமூர்த்தி திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரகுநாயகன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கோவர்த்தனேசன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கிருஷ்ணன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பிரகலாதவரதன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வெங்கடச்சலாபதி திருவடிகளே சரணம். ஸ்ரீ முக்திநாத் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நைமிசாரண்யம் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நவமோகன கிருஷ்ணா திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரகுநாத் திருவடிகளே சரணம். ஸ்ரீ திருநல்லவாழ் திருவாழ்மார்பன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நாராயணா திருவடிகளே சரணம். ஸ்ரீ மகாவிஷ்ணு திருவடிகளே சரணம்.